Gaza மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் தளம், Trump வெளியிட்ட சர்ச்சை கருத்து. பாலஸ்தீனியர்களை அவர்களின் தாயகத்திலிருந்து வெளியேற்ற யாருக்கும் அதிகாரமில்லை, கடுமையாக எச்சரிக்கும் எர்டோகன். அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்வதில் எந்த பயனுமில்லை, iran அறிவிப்பு. iran இனி ஏவுகணைகளுக்காக பிச்சை எடுக்க தேவையில்லை, ஜெரிஃப் பெருமிதம். 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை வெளியிடவுள்ள iran. Trump ஈரானை தாக்க துணியவில்லை, ஈரானிலிருந்து பறந்த செய்தி. Gaza மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் தளம் என்று அமெரிக்க அதிபர் Donald Trump ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்துள்ளார். மேலும் இடித்து தரைமட்டமாக்க வேண்டிய பகுதியாக Gaza இருப்பதாக அவர் வெளியிட்ட கருத்து பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகையில் கடந்த வாரம் ட்ரம்பை சந்தித்து Israel பிரதமர் Benjamin Netanyahu ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையை தொடர்ந்து இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது Gaza முனையை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக Trump அறிவித்தார். மேலும் போர்க்களத்திலிருந்து வெடிக்காத ஆபத்தான குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களையும் இடிந்த கட்டடங்களையும் அகற்றி அப்பகுதியின் மறுகட்டமைப்புக்கு நாங்கள் பொறுப்பேற்கின்றோம் என தெரிவித்திருந்தார். அமெரிக்காவில் இந்த அறிவிப்புக்கு பல்வேறு நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்தன. இந்த நிலையில் Gaza குறித்து மீண்டும் Trump பேசிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சூப்பர் பவுலில் கலந்து கொள்வதற்காக நியூ ஆர்லியன்ஸ் மாகாணத்திற்கு விமானத்தில் பயணம் மேற்கொண்ட போது செய்தியாளர்களிடம் Trump பேசினார். அப்போது அவர் பேசியதாவது: Gaza வை பெரிய ரியல் எஸ்டேட் தளமாக கருத வேண்டும். மத்திய கிழக்கில் உள்ள பிற நாடுகள் அதன் மறுவடிவமைப்பை கையாளும் பணியை மேற்கொள்ளலாம். ஆனால் Gaza வை எங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மீண்டும் Hamas படையினர் ஊடுருவாமல் பார்த்துக் கொள்ள உறுதியாக உள்ளோம். Gaza வில் தற்போது இடிக்கப்பட வேண்டிய பகுதிகள் மட்டுமே உள்ளன, வேறு ஏதும் இல்லை. எங்கள் திட்டங்கள் Palestine பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச அளவில் எதிர்வலைகளை தூண்டினாலும் இடம்பெயர்ந்து Palestine மக்கள் Gaza விற்கு திரும்புவதை விரும்ப மாட்டார்கள். அவர்கள் Gaza விற்கு திரும்புவது பற்றி பேசுவதற்கு ஒரே காரணம் மாற்று இடம் இல்லை என்பதனால் தான். ஆனால் நாம் அவர்களுக்கு பாதுகாப்பான பகுதியில் வீட்டை கட்டிக் கொடுத்தால் Gaza விற்கு திரும்ப விரும்ப மாட்டார்கள் என தெரிவித்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து Hamas அரசியல் குழு உறுப்பினர் இஸ்லாத் அல் ரிஷேக் வெளியிட்ட செய்தியில், Gaza வாங்கவும் விற்பனை செய்வதற்குமான சொத்து கிடையாது, அது எங்களின் ஆக்கிரமிக்கப்பட்ட Palestine நிலத்தின் ஒருங்கிணைந்த பகுதி என தெரிவித்துள்ளார். துருக்கிய ஜனாதிபதி ரெசப் தஜிப் எர்டோகன் பாலஸ்தீனியர்களை அவர்களின் தாயகத்திலிருந்து வெளியேற்ற யாருக்கும் அதிகாரமில்லை என்று உறுதியாக கூறியுள்ளார். Gaza, மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேம் அனைத்தும் Palestine மக்களுக்கு சொந்தமானது என்பதை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆசியாவில் 3 நாடுகள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு முன் அட்டாடர்க் விமான நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய எர்டோகன், இஸ்ரேலிய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டு அமெரிக்காவால் ஆதரிக்கப்படும் Gaza தொடர்பான சமீபத்திய திட்டங்களை கண்டித்துள்ளார். Gaza மக்களை அவர்களின் பண்டைய மற்றும் நித்திய தாயகத்திலிருந்து வெளியேற்ற யாருக்கும் அதிகாரமில்லை என்று எர்டோகன் அறிவித்துள்ளார். Palestine பிரதேசங்கள் அவர்களின் அடையாளம் மற்றும் எதிர்காலத்துடன் ஒருங்கிணைந்தவை என்பதை அவர் வலியுறுத்தியுள்ளார். america மற்றும் Israel இன் திட்டங்கள் பிராந்திய பதட்டங்களை தூண்டிவிட்டன. பல நாடுகள் பாலஸ்தீனியர்களை இடம்பெயர்க்கும் எந்தவொரு முயற்சிக்கும் கடுமையான எதிர்ப்பை காட்டின. இதற்கு பதிலளிக்கும் விதமாக Palestine கோரிக்கைகளுக்கும் கிழக்கு ஜெருசலேமை தலைநகராக கொண்டு Palestine அரசை நிறுவுவதற்கும் துருக்கியின் ஆதரவை எர்டோகன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். Gaza வில் நிலைமை தொடர்ந்து விரிவடைந்து வருவதால் பாலஸ்தீனிய இடம்பெயர்வு மற்றும் பிராந்தியத்தின் எதிர்காலம் குறித்த விவாதம் சர்வதேச ராஜதந்திரத்தில் ஒரு முக்கியமான பிரச்சினையாக உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் america வுடன் ஒப்பந்தம் செய்வதில் ஈரானுக்கு தற்போது எந்த நன்மையும் இல்லை என்று ஈரானின் முதல் துணைத் தலைவர் முகமது ரோசா அரேப் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்லாமிய புரட்சியின் உண்மையான உரிமையாளர்கள் மக்களே, பிப்ரவரி 11ஆம் தேதி பேரணி அதன் சின்னம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். america ஒருபோதும் நம்பகமானதாக இருந்ததில்லை, இனிமேலும் இருக்கப் போவதில்லை என்று அரேப் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார். எந்தவொரு ஒப்பந்தமும் இருதரப்பினருக்கும் பரஸ்பரம் பயனளிக்கும் வகையில் இருக்க வேண்டும். ஆனால் தற்போது america வை கையாள்வதில் எந்த நன்மையும் இருப்பதாக நாங்கள் காணவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். Trump நம்பகத்தன்மையற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அவர் மாறாவிட்டால் அது சாத்தியமில்லை என்று தோன்றுகிறது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதி தொடர்பான தனது இலக்குகளை Donald Trump ஒருபோதும் அடைய மாட்டார் என்று ஈரானின் எண்ணெய் அமைச்சர் மொக்சென் பெக்னேஜாத் தெரிவித்துள்ளார். அதிகபட்ச அழுத்த கொள்கை தோல்வியடைந்துவிட்டது. ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியமாக குறைக்கும் ட்ரம்பின் கனவு ஒருபோதும் நனவாகாது என்று பெக்னேஜாத் வலியுறுத்தினார். சமீபத்திய ஆண்டுகளில் எண்ணெய் தொழில்துறை தொழிலாளர்கள் உருவாக்கிய முறைகளை பயன்படுத்தி Trump மற்றும் அவரது கூட்டாளிகள் இந்த தீங்கிழைக்கும் இலக்கை அடைவது நிச்சயமாக தடுக்கப்படும் என்று iran மக்கள் உறுதியாக நம்பலாம் என்று அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். இதற்கிடையே ஈரானின் ஏவுகணை திட்டம் ஒருபோதும் பேச்சுவார்த்தைகளின் பிரச்சினையாக இருந்ததில்லை என்று துணை ஜனாதிபதி முகமது ஜாவத் ஜரீப் கூறுகின்றார். ஈரானின் ஏவுகணை திறன்களை பாராட்டியுள்ள மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது ஜாவத் ஜரீப், இஸ்லாமிய குடியரசு அதன் பாதுகாப்பை பொறுத்தவரை இனி மற்றவர்களை சந்திக்க தேவையில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு காலத்தில் ஏவுகணை தருமாறு நாங்கள் கெஞ்சினோம், ஆனால் இன்று அதை நாமே உருவாக்குகின்றோம். இது எங்கள் நாட்டின் பெருமை என்று கூறினார். 2015ஆம் ஆண்டில் கூட்டு விரிவான செயல் திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வழிவகுத்து பல உலக வல்லரசுகளுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் குறித்தும் அவர் சுட்டிக்காட்டினார். பேச்சுவார்த்தைகளின் போது நாங்கள் ஏவுகணைகளை பற்றி பேசவில்லை, ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகளின் ஒரு காலத்தில் நாங்கள் ஏவுகணைகளுக்காக கெஞ்சினோம், ஆனால் இப்போது அதை நாமே உருவாக்கி வருகின்றோம். இது நம் நாட்டின் பெருமை என்று ஜரீப் தெரிவித்துள்ளார். iran தானாக ஏவுகணைகளை உருவாக்க முடியும் என்பதையும் போர் விதிகள் மற்றும் மத கொள்கைகளின்படி அவற்றை பயன்படுத்த முடியும் என்பதையும் உலகிற்கு காட்டியுள்ளது என்றார். ஆனால் அணு ஆயுத பிரச்சினை முற்றிலும் வேறுபட்ட விடயம். தலைவரின் மத ஆணை ஏற்கனவே இந்த பிரச்சனையை முடித்து வைத்துவிட்டது என்று துணைத் தலைவர் மேலும் கூறினார். iran அணு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக நீண்டகாலமாக மேற்கத்திய நாடுகள் கூறி வருவதை அவர் நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கடற்படையின் தளபதி இஸ்லாமிய குடியரசு விரைவில் 2000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டு உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட சூப்பர்சோனிக் கப்பல் ஏவுகணையை வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். இது கடற்படை பாதுகாப்பில் நாட்டின் மேம்பட்ட ராணுவ திறன்களை மேலும் உறுதிப்படுத்துகின்றது. வெளியிடப்பட உள்ள இந்த புதிய ஏவுகணை ஈரானின் தடுப்பு திறன்களை கணிசமாக மேம்படுத்தும் என்று ட்ரியட் அட்மிரல் அலிரேசா டாங்சிரி தெரிவித்தார். மேலும் ஈரானிய பிரதேசத்தின் ஆழத்திலிருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் இப்போது எங்களிடம் உள்ளன.
இது கடலோர ஏவுதலின் தேவையை நீக்குகின்றது. இந்த முன்னேற்றங்கள் மூலம் பாரசீக வளைகுடாவின் வடக்கு பகுதியிலிருந்து நேரடியாக ஓமன் கடலில் உள்ள இலக்குகளை தாக்க முடியும் என்று குறிப்பிட்ட அவர், மேற்கு ஈரானிய தபாஸ் பிராந்தியத்தின் தெற்கு பகுதியிலிருந்து கார்ப்ஸ் ஒரு கப்பல் ஏவுகணையை வெற்றிகரமாக ஏவியதை அவர் உறுதிப்படுத்தினார். அந்த ஏவுகணை நாட்டின் தெற்கே அமைந்துள்ள ஓமன் கடலில் 650 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை துல்லியமாக தாக்கியதாக அவர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் Donald Trump ஈரானை தாக்க துணியவில்லை என்று இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை விண்வெளிப்படையின் தளபதி தெரிவித்துள்ளார். மெகர் செய்தி நிறுவன நிருபரிடம் பேசிய போது இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை விண்வெளிப்படையின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அலி காஜி சாதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். iran ஒரு சக்தி வாய்ந்த நாடு, எந்த வற்புறுத்தலுக்கும் அது அடிபணியாது என்று காஜி சாதே கூறினார். அதே நேரம் ஈரானை தாக்க ட்ரம்பிற்கு தைரியமில்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இறுதியாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரானின் நிரந்தர தூதுக்குழு iran ஒருபோதும் போரை தொடங்கவில்லை என்றும், ஆனால் அமெரிக்காவின் எந்தவொரு அச்சுறுத்தலுக்கும் பதிலளிக்க முழுமையாக தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளது. ஈரானிய மக்களின் புரட்சி அமெரிக்க சிலையை உடைத்தது, ஈரானின் அமெரிக்க ஆதிக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது என்று ஐநா மிஷன் எச்சரித்துள்ளது. iran இஸ்லாமிய குடியரசு ஒருபோதும் தீவிரத்தை தொடங்கியது இல்லை, ஆனால் எப்போதும் அமெரிக்க அச்சுறுத்தல்களின் தன்மை மற்றும் தீவிரத்திற்கு விகிதாசாரமாக பதிலளித்துள்ளது. இது இனிவரும் காலங்களிலும் தொடரும் என்று அது குறிப்பிட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.